இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைய நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேவன் தாமே இந்த நாளிலும் தம்முடைய உடன்படிக்கையை நிலைநிறுத்தும்படியாய் நமக்காய் கிரியை செய்வாராக. கண்கள் முடிச்சோம். ஆண்டவரின் உடன்படிக்கை நினைவு கூர்ந்து கிரியை செய்கிற தேவன் ஆண்டவரே, ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகம புத்தகம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். அவர் இரத்தத்தினால் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிற தேவன். உலகம், மாமிசம், பிசாசு நம்மை அடிமைப்படுத்த போராடுகிற வேளையில அல்லது நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற வேளையில தேவன் அவருடைய உடன்படிக்கை நினைவு கூறுகிற தேவன். அல்லது வறுமை, நோய், வேதனை, பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர்கள் நம்மை அடிமைப்படுத்த போராடுகிற வேளையில தேவன் தம்முடைய உடன்படிக்கை நினைவு கூறுகிற தேவன். அவரோடு உடன்படிக்கை பண்ற அளவுக்கு எனக்கு ஒரு தகுதியும் கிடையாது. ஆனபடினால் அவர் என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். நான் உடன்படிக்கை பண்ண இல்ல, அவர் என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறபடினால அவருடைய உடன்படிக்கையை அவர் காக்கிற தேவன், அவருடைய உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றுகிற தேவன், அவருடைய உடன்படிக்கையை அவரே செய்து முடிக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். அந்த உடன்படிக்கைக்கு நான் இன்னும் ஒன்றுமே என்ன என்னிடத்துல ஒரு தகுதியும் இல்லை அந்த உடன்படிக்கைக்குள்ள போவதற்கு. ஹல்லேலூயா. அவர் உடன்படிக்கை செய்து அவர் உடன்படிக்கை செய்து ஹல்லேலூயா என்னை விடுவிக்கிறார், என்னை மீட்டுக் கொள்கிறார், என்னை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவன் தம்முடைய உடன்படிக்கை நினைவு கூர்ந்தா அது உங்கள் வாழ்க்கையில் ஹல்லேலூயா வெற்றியாக மாறும், விடுதலையாக மாறும், உயர்வாக மாறும். ஹல்லேலூயா. கண்களை முடிச்சலாம். தேவனே, நீர் எனக்காய் உடன்படிக்கை நினைவு கூறுகிறபடினால நன்றி. இந்த நாள் உடன்படிக்கை நினைவு கூர்ந்து என்னை விடுதலையாக்குவீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.